இந்த சுவாசினிகள் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதானே இந்த பெயருக்கான முழுமையான அர்த்தத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா பெண்கள் எந்த இடத்துல கௌரவிக்கப்படலையோ, எந்த இடத்துல பெண்களானவர்கள் பூஜிக்கப்படலையோ, அந்த இடத்துல இந்த விவேகானந்தரினுடைய குருவான ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த விளக்கத்தை நாம காஞ்சி புராணத்துல பார்க்கலாம். அந்த மழை எப்படி இருந்தது அப்படின்னா, சாதாரண மழையை போல தண்ணீர்ல மழை பெய்யாம தங்க மணிகளாக மழை பெய்ததாம். சிலை வடிவுல இன்னைக்கும் துண்டீர மகாராஜாவானவர் உற்சவ காமாட்சியினுடைய சன்னதிக்கு எதிரில் இருக்க. பல இடங்கள்ல நவராத்திரி நாட்கள்ல சுவாசினி பூஜை செய்யறாங்க. லலிதா சஹஸ்ரநாமத்துல சுவாசினி அர்ச்சன பிரீதா அப்படின்னு ஒரு பெயர் வருது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சுவாசினிகளால் பூஜிக்கப்படுவதை இறைவியானவள் மிகுந்த விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்கிறாள் அப்படிங்கிறது முதல் அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் என்ன அப்படின்னா, சுவாசினிகளை யார் பூஜிக்கிறார்களோ அவர்கள் மேல இறைவிக்கு அதீதமான அன்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த சுவாசினிகள் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதானே இந்த பெயருக்கான முழுமையான அர்த்தத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த பெயர், அதாவது சுவாசினி அப்படிங்கிற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நன்றாக வாழ்ந்தவள் அப்படின்னு அர்த்தம். அதாவது இல்லறத்துல அனைத்து விதமான இன்பங்களையும் அடைந்து வாழ்ந்த ஒரு பெண்ணை சுவாசினி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் நவராத்திரி நாட்கள்ல சுவாசினி பூஜை செய்யும் போது 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களை அழைத்து அவர்களை இறைவியினுடைய வடிவமாக கருதி அவர்களுக்கு ஆசனம் முதலிய உபசாரங்களை செய்து உணவு பரிமாறி அவர்களுக்கு சகல விதமான மங்கள பொருட்களையும் கொடுத்து பூஜை செய்யணும். இதுக்கு பெயர் தான் சுவாசினி பூஜை அப்படின்னு சொல்றோம். இப்படி பெண்களை பூஜிப்பதற்கான ஆதாரம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டானா, மனு தர்ம சாஸ்திரத்துல ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. எத்ர நார்யாஸ்து பூஜ்யந்தே ரமந்தே தத்ர தேவதாக அப்படின்னு சொல்றாங்க. எத்ர அப்படின்னா எங்கன்னு அர்த்தம், நார்யாக அப்படின்னு சொன்னா பெண்கள்னு அர்த்தம், பூஜ்யந்தே அப்படின்னா பூஜிக்கப்படுகிறார்களோ அப்படின்னு அர்த்தம், ரமந்தே அப்படின்னா விருப்பமோடு வாழ்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம், தேவதாக அப்படின்னா சகல விதமான தேவதைகள் அப்படின்னு அர்த்தம். அதாவது எங்கே பெண்களானவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்களோ, எங்கே பெண்கள் பூஜிக்கப்படுகிறார்களோ, எங்கே பெண்களுக்கு மரியாதை கொடுக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் ரமந்தே தத்ர தேவதாக ஆனந்தமாக வந்து அனைத்து தேவர்களும் இருந்து தங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்களா. அதே சமயத்துல எத்ர எத்ரைஸ்தது ந பூஜ்யதே, அதாவது எங்கே இந்த பெண்கள் அவமதிக்கப்படுகிறார்களோ, எங்கே இந்த பெண்களுக்கு அவமரியாதையும் அவமானமும் நடக்கிறதோ அங்கே தத்ர அபலக்ரியக அப்படின்னு சொல்லுது. அதாவது அங்கே செய்யப்படக்கூடிய அனைத்து விதமான நல்ல காரியங்கள் கூட, கெட்ட காரியங்களானது கெட்ட பலனை தான் கொடுக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல நல்ல காரியமானது நல்ல பலனை தானே கொடுக்கணும். ஆனா பெண்கள் எந்த இடத்துல கௌரவிக்கப்படலையோ, எந்த இடத்துல பெண்களானவர்கள் பூஜிக்கப்படலையோ அந்த இடத்துல அவர்கள் நல்ல காரியமே செய்தாலும், பூஜை புனஸ்காரம் செய்தாலும், யாகம் செய்தாலும், தபம் செய்தாலும், ஹோமம் செய்தாலும், எது செய்தாலும் அது நல்ல பலனை கொடுக்காது. அதாவது அது பலனையே கொடுக்காது அப்படின்னு மனு தர்ம சாஸ்திரம் சொல்லுது. அதனாலதான் பெண்களை பூஜிக்கக்கூடிய ஒரு வழிமுறையானது ஏற்பட்டது. அந்த பெண்கள் குழந்தையாக இருக்கும் பொழுது அவர்களை கன்னியா குழந்தையாக நினைத்து கன்னியா பூஜை செய்கிறோம். அந்த பெண்கள் வளர்ந்த பின்பு அவர்களை சுவாசினியாக நினைத்து சுவாசினி பூஜை செய்கிறோம். இதனாலதான் இந்த மரபானது ஏற்பட்டது. இந்த பெண்களை பூஜிக்க வேண்டும் அப்படிங்கிறத சமீபத்துல வாழ்ந்த மகான்களும் கூட நமக்கு காமிச்சு கொடுத்திருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விவேகானந்தர் வெளிநாட்டுக்கு போய் நம்மளுடைய இந்து தர்ம சாஸ்திரத்தினுடைய மகத்துவத்தை உலகெங்கும் அறியரா போல செய்த இந்த விவேகானந்தரினுடைய குருவான ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரினுடைய மனைவியான சாரதா தேவியையே அம்பிகையாக பாவித்து அந்த சாரதா தேவிக்கே பூஜை செய்தார் அப்படிங்கிற வரலாறை நமக்கு படிக்கும் பொழுது நமக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குது. சரி, சமீபத்துல கூட பெண்களை இவ்வளவு மரியாதையாக நடத்தி பூஜை செய்து அம்பிகையினுடைய அருள் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிற பட்சத்துல புராணத்துல இந்த சுவாசினி பூஜையை செய்தா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விளக்கமானது கொடுக்கப்பட்டிருக்கணும் இல்லையா? அந்த விளக்கத்தை நாம காஞ்சி புராணத்துல பார்க்கலாம். காஞ்சி புராணத்துல ஆகாஷ பூபதி அப்படின்னு ஒரு பெரிய மகாராஜாவானவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. அதனால அவன் காஞ்சி காமாட்சி மேல பரம பக்தி கொண்டவனாக காஞ்சி காமாட்சி அம்பாளை பூஜை பண்ணிக்கிட்டு வரான். காமாட்சி அம்பாளினுடைய அருளால அவனுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையானது பிறக்குது. அம்பாளினுடைய அருளால அவனுக்கு ஆண் குழந்தை பிறந்ததை நினைத்து அவன் ஆனந்தப்பட்டு கொண்டிருந்து அந்த அம்பிகைக்கு நன்றிக்கடன் செலுத்தும் விதமாக ஒரு பெரிய உற்சவத்தையே ஏற்பாடு பண்றான். அந்த உற்சவத்துல பலவிதமான பெண்களையும் வரிசையாக அமர்த்தி வைத்து அவர்கள் அத்தனை பேரையும் அம்பிகையினுடைய திருவுருவமாக நினைத்து அத்தனை பேருக்கும் உணவு பரிமாறி அத்தனை பேருக்கும் ஆசனம், உடைகள், அணிமணிகள் போன்றவற்றை கொடுத்து அத்தனை பேரையும் அம்பிகையாகவே நினைத்து பூஜித்து வந்தானா. அந்த சமயத்துல என்ன ஆனது அப்படின்னா, அந்த பந்தியில பரிமாறுவதற்காக ஒரு பயத்தம்பருப்பு கொழுக்கட்டையானது தயாராகி கொண்டிருந்தது. அந்த கொழுக்கட்டை மாவை இந்த ஆகாச பூபதியினுடைய மகாராணி, அதாவது ஆகாச பூபதியினுடைய மனைவியானவள் தன்னுடைய கையால களையறாங்களாம். அப்படி அவங்க களையும் பொழுது அவர்களினுடைய கையில இருந்த தங்க மோதிரத்துல இருந்த ஒரு தங்க மணியானது கழண்டு அந்த மாவோட கலக்குது. இதை அங்க சமைக்கக்கூடியவர்கள் ஒழுங்காக சரிபார்க்காமல் அந்த தங்க மணியோடையே சேர்த்து அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா கொழுக்கட்டையை பிடிக்கிறாங்க. இப்படி தங்கமணி கலந்த அந்த கொழுக்கட்டையை அந்த பந்தியில இருந்த ஆயிரம் ஆயிரமாக இருந்த சுவாசினிகளுக்கு, அதாவது அம்பிகையாக பாவித்து பூஜை செய்யப்பட்ட அந்த பெண்களை அமர்த்தி சாதம் போடக்கூடிய அந்த பந்தியில இருந்த பெண்களுக்கு அந்த நாட்டு ராஜாவே ஆகாச பூபதியே அந்த பரிமாறுவதை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி அவர் செய்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தங்க மணி கலந்த கொழுக்கட்டையானது ஒரு பெண்ணினுடைய இலையில தன்னையும் அறியாம இந்த ராஜாவானவர் வைக்கிறார். அப்படி வச்சுட்டு அந்த பெண்ணினுடைய முகத்தை பார்க்கிறார். அந்த பெண்ணினுடைய முகத்துல ஒரு தெய்வீகமானது தெரியுது. என்னடா இது புதுசா இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவர் அடுத்த இலைக்கு பரிமாற போகும் பொழுது அந்த முதல் இலையில இருந்த பெண்ணானவள் அந்த தங்கமணி கலந்த கொழுக்கட்டையை எடுத்து வாயில போட்டு மெல்றாங்க. அப்படி அவங்க வாயில போட்டு மெல்லக்கூடிய அடுத்த நொடி என்ன ஆகுது அப்படின்னா, கற்பூரம் எப்படி காத்துல கரைஞ்சு மறைஞ்சு போகுமோ அதை போல அந்த அம்மா சட்டுன்னு மறைஞ்சு போயிடுறாங்களாம். அந்த அம்மா சட்டுன்னு மறைஞ்சு போனதும் வெளியில ஜோன்னு ஒரு சத்தம். இந்த ஜோன்னு ஒரு சத்தம் கேட்டதும் எல்லாரும் ஏதோ மழை வருது போல் இருக்கு அப்படின்னு காஞ்சிபுரத்துல இருந்த அந்த மக்கள் எல்லாம் வீட்டு வாசல்ல வெளியில வந்து பாக்குறாங்க. இந்த பந்தியில உட்கார்ந்துட்டு இருந்த பெண்களும் அது அந்த பந்தியில பரிமாறின மற்றவர்களும் வெளியில வந்து பார்க்கும் பொழுது அந்த மழை எப்படி இருந்தது அப்படின்னா, சாதாரண மழையை போல தண்ணீர்ல மழை பெய்யாம தங்க மணிகளாக மழை பெய்ததாம். இதுல இருந்து என்ன தெரிஞ்சது அத்தனை பேருக்கும் அப்படின்னா, அந்த ராஜாவானவர் கொழுக்கட்டையை பரிமாறினார் இல்லையா, அதுவும் தங்கமணி கலந்த கொழுக்கட்டையை பரிமாறினார் இல்லையா, அந்த இலையில ஆயிரம் ஆயிரமா சுவாசினிகளை வைத்து பூஜை பண்ணக்கூடிய அந்த இடத்துல ஒரு இலையில யாருக்கும் தெரியாம ஒரு சுவாசினியாக அந்த அம்பிகையே வந்து உட்கார்ந்திருக்கா. அந்த அம்பிகையினுடைய இலையில யாருக்கும் தெரியாம தானாகவே ஒரு தங்க மணி வந்து கலந்திருக்கு. அந்த தங்கமணி கலந்த கொழுக்கட்டையை அம்பிகை சாப்பிட போக இந்த உலகம் முழுக்க தங்கமழை பொழிந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஆயிரம் ஆயிரமா சுவாசினிகளை பூஜை செய்து அம்பிகையே நேர்ல ஒரு சுவாசினியாக வந்து தன்னுடைய பந்தியில சாப்பிடக்கூடிய அளவுக்கு புண்ணியம் செய்தவராக ஆகாச பூபதி மகாராஜாவானவர் இருந்தார். இவருக்கு அம்பிகையினுடைய அருளால பிறந்த மகாராஜாவுக்கு பெயர் துண்டீர மகாராஜா அப்படின்னு பெயர். இந்த துண்டீர மகாராஜாவினுடைய சிலையை இன்னைக்கும் காஞ்சி காமாட்சி கோவில்ல உற்சவ காமாட்சி சன்னதிக்கு எதிர நம்ம பார்க்கலாம். இப்படி நடந்த இந்த கதைக்கு ஒரு ஆதாரமாக மௌனமாக காஞ்சிபுரம் முழுக்க தங்கமழை பொழிந்தது அந்த வரலாறுக்கு ஆதாரமாக மௌனமாக ஒரு சிலை வடிவுல இன்னைக்கும் துண்டீர மகாராஜாவானவர் உற்சவ காமாட்சியினுடைய சன்னதிக்கு எதிரில் இருக்க. அதே சமயத்துல தொடர்ந்து நாம சுவாசினிகளை அம்பிகையாக நினைத்து பூஜித்து கொண்டே வரும் பொழுது என்னைக்காவது ஒரு நாள் அந்த அம்பிகையே நம்ம இல்லத்துக்கு வந்து ஒரு சுவாசினியாக அமர்ந்து உண்டு இந்த உலகத்துக்கே அருள் செய்யக்கூடிய ஒரு நிலையை கூட நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சுவாசினி பூஜை அப்படிங்கிறத இந்த காஞ்சி புராணத்துல இருக்கக்கூடிய கதையும், உற்சவ காமாட்சிக்கு எதிர இருக்கக்கூடிய துண்டீர மகாராஜாவினுடைய சிலையும், மனுஸ்மிருதி போன்ற புராணங்களும் இதிகாசங்களும் ஸ்மிருதிகளும் காட்டக்கூடிய வழிகளும் நமக்கு சொல்லுது. அதனால இந்த நவராத்திரி நல்ல நாள்ல மட்டும் இல்லாம தொடர்ந்து நம்ம வீட்டிலையும் நாட்டிலையும் இருக்கக்கூடிய பெண்களை மதித்து கௌரவித்து அவர்களை அம்பிகையாக பாவித்து பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு இதுல இருந்து தெரியுது.